அப்படியே மக்கள் எல்லாம் எங்கே சென்றார் annamalai, annamalai எங்கே சென்றார், ஐயோ நீ மூணு மாசம் என்னத்துக்கு நீ லண்டன் போனான்றது எங்களுக்கு தெரியும் இல்ல, நீ சம்பாரிச்சு வச்சுக்கிற பணத்தெல்லாம் அங்க போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டு வா, முதல்ல ஒரு மாநாடு போடு, அந்த மாநாட்டுக்கு பணம் கொடுத்துறோம், நீ கட்சி ஆரம்பிக்கல மகனை ஐடி ரைடு இடி ரைடு அமலாக்கத்துறை ஒன்னு ஒண்ணு இல்லாத கிளி கிளின்னு கிழிச்சிரோன்னு அந்த ஆளுக்கு ஒரு பயம் காமிச்சாங்க. annamalai சொல்றேன் என்ன, உங்க நடிப்பு உங்க நாடகம் இதெல்லாம் தெரியும். டிடிவி தினகரன் எவ்வளோ பெரிய கட்சியோட அப்பா சாமி, சும்மா மூணு கோடியில இருந்து நாலு கோடி பேர் இருக்கிறாங்க. அப்படியே annamalai ஒண்ணு சொல்றேன், திராவிட கட்சிகள் வந்து மூணா பிரிஞ்சுக்குதுன்னு சொன்னல, திராவிட கட்சிகள்லாம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க மிஸ்டர் annamalai. திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இங்க திராவிட கட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மட்டும்தான் திராவிட கட்சிகள். நீ மூணுன்னு சொன்னல, அதிமுக அதுவே திராவிட கட்சி கிடையாது. அப்படியே திமுக கொள்கைகளை அப்படியே காப்பி அடிச்சு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டா அந்த திமுக கொள்கை திமுக என்னவோ அது அப்படியே அது திராவிட கட்சியா? ஐட்டம் டான்ஸ் நடிகைகளுக்கு கூடுற கூட்டத்தை விட கம்மி கூட்டம் தான் இன்னைக்கு நீங்க ஒரு ஐட்டமா இன்னைக்கு அரசியலுக்கு கொண்டு வந்திருக்கிற விஜய் மாநாடு கூடின கூட்டம். அதிமுகவே திராவிட கட்சி கிடையாது. அப்புறமா எங்க உனக்கு விஜய் வந்து நொட்டுறது? இப்ப செந்தில் பாலாஜி என்ன பெரிய மகாத்மா காந்தியான்ற, உன் bjp கட்சி எல்லாம் பெரிய மகாத்மா காந்தியா? ஆருத்ரா பைனான்ஸ்ல நடந்த மிகப்பெரிய ஊழல்ல உனக்கு வந்த ஷேர் எடுத்து அங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தேன். Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தம்பி annamalai மூணு மாசம் லண்டன் சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமா முடிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்து சென்னை விமான நிலையத்துல வந்து தரையிறங்கி பத்திரிகையாளரை சந்திச்சு பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. நம்மளும் வரவேற்றுருவோம் தம்பி அண்ணாமலைய. ஆமா, அங்க annamalai வந்து இறங்கின உடனே பத்திரிகையாளர் மத்தியில பேட்டி, தம்பி பேட்டி கொடுக்குறாரு. அங்க அவர் வந்த உடனே உடனே கரு நாகராஜா ஆஹ் அவர் பத்திரிகையாளர் மத்தியில துவக்க உரையாற்றார். என்ன சொல்றாருன்னா, மூணு மாதங்கள் தமிழகம் தத்தளித்தது, தமிழக அரசியல் அப்படியே தத்தளித்தது. அப்படியே மக்கள் எல்லாம் எங்கே சென்றார் annamalai, annamalai எங்கே சென்றார், ஐயோ annamalai எங்க போயிட்டாருன்னு மூணு மாசம் மக்கள் எல்லாம் அப்படியே தத்தளித்து தமிழக அரசியலே அப்படியே தத்தளித்து போச்சு annamalai இல்லாம. இப்பதான் தமிழக அரசியலுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்திருக்குது annamalai வந்தோடனே. இப்பதான் நாங்கெல்லாம் சந்தோஷமாகிறோம். அப்படியே தமிழகமே சோக கடல் அப்படியே முழுகி போச்சான் annamalai இல்லாம.
ரைட், ஓகே சொன்னோடனே இவரு annamalai வந்து வந்த உடனே பல செய்திகள் annamalai வந்து பத்திரிகையாளர் கூட்டத்துல தம்பி பேசினாரு. வந்த உடனே என்னத்துக்கு அவர் அடைமொழி வச்சு எல்லாம் பேசுறது. மூணு மாசம் நீங்க எங்க போயிருந்தீங்கன்னு பத்திரிகையாளர் annamalai பார்த்து கேட்கறாங்க. அதுக்கு annamalai இந்த மாதிரி நான் வந்து படிக்க போயிருந்தேன், பல்வேறு பேராசிரியர்களை சந்திப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, கட்சி எனக்கு அனுமதி கொடுத்துச்சு, நான் மூணு மாசம் படிப்பு போயிருந்தேன், படிப்பு முடிச்சுட்டு இப்பதான் நான் திரும்பினேன் அப்படின்னு சொல்றாரு. நீ மூணு மாசம் என்னத்துக்கு நீ லண்டன் போனான்றது எங்களுக்கு தெரியும் இல்ல, நான் அவளோட அரசியல் தெரியாம திமுக காரங்க இருக்கிறாங்க, நீ என்னத்துக்கு லண்டன் போன அண்ணாமலைன்றது எங்களுக்கு தெரியாது. நீங்க விஜய கட்சி ஆரம்பிக்க சொல்லிட்டீங்க, விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது நீங்க இருக்கக்கூடாது, அதனால மூணு மாசம் நீ லண்டன் போயிட்டு வா, நீ சம்பாரிச்சு வச்சுக்கிற பணத்தெல்லாம் அங்க போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டு வா, அதுக்கு நீ லண்டன் கிளம்பி போன, அதுதான் உண்மை. அதே என்ன என் மூணு மாசம் இருக்கிற கோர்ஸ் இது? நீ என்ன சின்ன பிள்ளையா கம்ப்யூட்டர் கோர்ஸ் கத்துக்கிறதுக்கு? அது கூட கம்ப்யூட்டர் கோர்ஸ் கூட இது மூணு மாசம் இப்ப இல்லை, அதெல்லாம் கூட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிக்கணும். நீ ஏன் போனான்னு தெரியும். வந்த உடனே இந்த மாதிரி விஜய் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாருன்னு உடனே ஒரு தம்பி annamalai உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர், உச்சத்துல இருக்கிற ஒரு நடிகர், பல கோடி சம்பளம் வாங்கக்கூடிய, இந்தியாவிலே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து இல்லங்களிலும் சிறுவர்கள் முதல் இளைஞர் முதல் முதியோர் வரை, குடும்ப பெண்கள் வரை அனைவர்களுடைய இதயத்திலும் ஒரு இடம் பிடித்திருக்கிற ஒரு நடிகர், ஒரு பெரிய செல்வாக்கோடு இருக்கிற நடிகர் அரசியலுக்கு வந்திருக்கிறார், மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்று. அது பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது. அவரு அதன் பிறகு அவர் என்ன பேச போறாருன்றது பார்க்கலாம் சொல்லி தொடர்ந்து நடிகர் விஜயே அப்படியே பாராட்டேன் பாராட்டேன்னு பாராட்டினேன் பாராட்டின்னு வர்றார். இதுல இருந்து உங்களுக்கு தெரியுதுங்களா என்னன்னு சொல்லி? நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க சொன்னது bjpன்னு பல முறை, அதுவும் அதிகமா நான் நான் தான் பேசினேன். ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நடிகர் விஜய்க்கு வந்து bjp பணம் கொடுத்து கட்சி ஆரம்பின்னு மாநாட்டு நூறு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. அந்த நேரத்துல annamalai கூடாதுன்னு annamalai அமிச்சாச்சு. நான் விஜய்க்கு ஒண்ணு சொல்றது, அண்ணாமலைக்கு ஒண்ணு சொல்றேன். நீ ஒரு பெரிய நாடக நடிகன்றது உலகத்துல எல்லாருக்கும் தெரியும். அண்ணா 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 அண்ணான்னு நீ போடுற பஜனை என்ன அதெல்லாம் எனக்கு தெரியும். நானும் பதினெட்டு பதினெட்டு பதினாறு வயசுல இருந்து நானும் அரசியல்ல இருக்கிறேன். பதினாறு வயசுல இருந்து gudiyattam kumaran நானும் அரசியல்ல இருக்கிறேன். ஆச்சா, அதாவது நீங்க விஜய் எப்படி கட்சிக்கு ஆரம்பிக்க வச்சீங்கன்றதெல்லாம் தெரியாதா? மாஸ்டர் பொண்ணு ஒரு படம் வந்துச்சு விஜய், நான் அண்ணாமலைக்கு சொல்றேன், மாஸ்டர்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் ஷூட்டை வந்து நெய்வேலியில் நடக்குது. அப்ப விஜயை வந்து ஐடி விசாரணைக்கு அப்படியே கார்ல ஏத்துறாங்க. கார்ல நடக்குது ஐடி விசாரணை. மாஸ்டர் என்ற ஒரு திரைப்படம் ஷூட்டிங் நைவேலி நடக்கும்போது விஜயை கார்ல ஏத்தி கார்லயே ஐடி விசாரணை நடக்குது. மிரட்டுறான் bjp, அவங்கள வச்சு மிரட்டுறான். பவுன்சர்ஸ் மாதிரி உள்ள ஏறுறான். மரியாதையே கட்சி ஆரம்பி, உனக்கு எத்தனாயிரம் கோடி வேணாலும் பணம் கொடுக்குறோம், நீ என்ன இன்னொரு பத்து வருஷம் நடிப்பியா, ஒரு பத்து வருஷத்துக்கு இரநூறு கோடி வருமா, இந்த ரெண்டாயிரம் கோடி இப்படி நீ கட்சி நடத்துறதுக்கு பணமும் கொடுத்துட்றோம், முதல்ல ஒரு மாநாடு போடு, அந்த மாநாட்டுக்கு பணம் கொடுத்துட்றோம், நீ கட்சி ஆரம்பிக்கல மகனை ஐடி ரைடு இடி ரைடு அமலாக்கத்துறை ஒன்று ஒண்ணு இல்லாத கிளி கிளின்னு கிழிச்சிரோன்னு அந்த ஆளுக்கு ஒரு பயம் காமிச்சாங்க. சரி, அந்த ஆளுக்கு விஜய்க்கு என்ன, நமக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் வருது, நோவாம நோம்பு கூப்பிடுறோம், அது நம்ம ஃபாரின்ல சேஃப்டி பண்ணிடலாம், மாநாடுக்கு நூறு கோடி ரூபாய் தரான்ட்டான், கட்சி நடத்துறதுக்கு பணம் தரான்ட்டான். சரி, இவன் வேற மிரட்டுறான், இவன் மேல பவர்ல இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நீங்க மிரட்டி விஜயை கட்சி ஆரம்பிக்க வைக்கிறீங்க. விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது நீங்க முந்திரி கூட்டம் மாதிரி எதுக்கும் முந்திகின்னு முந்திகின்னு வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேட்டி கொடுத்துன்னு எல்லாத்துலயும் எடுத்துன்னு வந்து மூக்க நுழைக்கிற annamalai அப்ப இங்க இருக்க இருக்கக்கூடாது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் என்ன எழுதி கொடுத்தானோ, bjp என்ன எழுதி கொடுத்தானோ அதான் அங்க விஜய் வந்து அந்த விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டுல பேசுனன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த நேரத்துக்கு annamalai தான் பத்திரிகையாளர்ல விஜய் பத்தி பேசணும். ஆச்சா, இப்ப எல்லாருக்கும் தெரியுது இது வந்து bjp சொல்லிதான் ஆஹ் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சதுன்னு. லண்டனுக்கு பேக் பண்ணிட்டாங்க, நீ லண்டனுக்கு போகணும். அந்த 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 இன்பிட்வீன் கேப் அந்த த்ரீ மந்த்ஸ்ல தான் என்ன சொல்றது, அந்த த்ரீ மந்த்ஸ்ல தான் வந்து இந்த இதெல்லாம் நடந்தது. இந்த கட்சி ஆரம்பிச்சு இந்த போனது வந்து இப்ப எல்லாம் முடிச்ச உடனே இப்ப வந்து இறங்கிட்டு இப்ப என்ன இந்த கட்சிக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இப்போ பேசிட்டு பார்க்கலாம், அண்ணன் விஜய் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, நான் பார்க்கலாம் சொன்னதுக்கு annamalai சொல்றேன் என்ன, உங்க நடிப்பு உங்க நாடகம் இதெல்லாம் தெரியும். அதுல இன்னொரு annamalai சொல்ற இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டா, bjp பிஜேபியா இருக்குது, bjp பிஜேபியா இருக்குது, திராவிட கட்சிகள் வந்து இப்ப மூன்றா வாக்கு வங்கிகள் பிரிஞ்சிருக்குது. இதுதான் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமா பேசணும்னா எங்களுக்கு தீனி, எங்களை மாதிரி யூடியூபர்ஸுக்கு அப்பதான் தீனி. நீ மூணு மாசம் எச் ராஜாவை தலைவரா போட்டு போயிட்ட. எச் ராஜா கூட பரவாயில்ல annamalai தம்பி, எச் ராஜா எப்பவுமே பேசுறது ஒண்ணுதான், பழைய குருடி கதவு திரடி, அரைச்சமாவே அரைக்கிறது, பழைய பழைய ரெக்கார்டே அதே தான். இந்து விரோத இந்து விரோத திராவிட மாடல் அரசு, இந்து விரோத கட்சி திமுக, இந்து விரோத ஆட்சி, இந்து விரோத முதலமைச்சர் அலோலியா பாபு, இந்து விரோத ஆன்டி இந்து, இதை விட்டா அவருக்கு எதுவும் தெரியாது. அதனால ஒன்னும் நமக்கு வந்துட்டு இந்த bjp சைட்ல இருந்து ஒன்னும் கண்டென்ட் கிடைக்கல annamalai, ஒண்ணுமே. குறிப்பா எனக்கு தினம் நாலு சேனல்ல பேசுறவன் bjp சைட்ல இருந்து ஒரு கண்டென்ட் ஒரு கண்டென்ட் இல்லை. அங்க யாரா bjp சைட்ல பேசுனாங்கன்னா மிஸ்ஸஸ் யூனிவர்ஸ் தான் பேசுனாங்க. நான் கல்யாணம் ஆகாம இருந்தா மிஸ் யூனிவர்ஸ், அவங்க திருமணமானவங்க மரியாதைக்குரிய எங்க அக்கா மிஸ்ஸஸ் யூனிவர்ஸ், எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை தான் மிஸ்ஸஸ் யூனிவர்ஸ்ன்னு சொன்னேன். அவங்க வந்து பேட்டி கொடுப்பாங்க. ஐயோ எப்பா சாமி, ஏன் கேக்குற? அந்த அம்மா ஒரு சுடிதார் போட்டுன்னு வந்துட்டு உக்காந்துக்கின்னு, எங்க அக்கா தான். அது ஒன்றும் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை annamalai. என்ன சொல்றது, அவங்க <laughs> சிரிக்கிறது என்ன, அந்த அக்கானுடைய அந்த பரட்டை ஹேர் ஸ்டைல்ல அவங்க அந்த பேட்டி கொடுக்கறது, அது ஒன்றும் பெரிய சாரசம் எல்லாம் இல்லை. என்ன சொல்றது, அது ஒன்றும் பெருசா ஒன்றும், அதாவது bjp சைட்ல இருந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போச்சு மூணு மாசம். இப்போ மூணு மாதங்கள் தமிழகமே தத்தளித்தது, தமிழக அரசியல் தத்தளித்தது, தமிழக அரசே அனாதையாக விட்டது, தமிழக மக்கள் எல்லாம் அனாதையாக விட்டது. எங்கே சென்றார் annamalai, எங்கே சென்றார்னு தேடினாங்கன்றதுல யாரு தேடினாங்களோ இல்லையோ, நான் தேடினேன். என்ன சொல்றது, நான் தேடின annamalai. ஐயோ என் தம்பி இல்லையே, தம்பி பேசினா நம்ம பதில் கொடுக்கறதுக்கு நம்ம கரெக்டா இருக்குமேன்னு சொல்லிட்டுன்னு என்ன இப்ப வந்துட்டேன். ஏன்னா அது ஒரு bjp ல இருந்து ஒரு bjp சைட்ல இருந்து ஒரு ஒரு பெரிய அளவுல இந்த மூணு மாசம் பேசுற மாதிரி ஒண்ணும் இல்லை. என்ன சொல்றது, அது தமிழிசை, அது அந்த அந்த அக்கா பாவம் விடுது, அது ஃபியூஸ் போன பல்பு. எச் ராஜா அது தேஞ்ச ரெக்கார்டே தேஞ்ச ரெக்கார்டே. இப்ப நீ வந்து சொன்னப்பார், திராவிட கட்சிகள் வந்து மூணா பிரிஞ்சிருக்குங்கன்னா, இப்ப திராவிட கட்சிகள் ஓட்டு மூணா பிரிஞ்சிச்சுன்னு என்ன சொல்றது. இப்போ அப்படியே வந்து திராவிட கட்சிகள் ஓட்டு மூணா பிரிஞ்ச உடனே நீங்க அப்படியே ஒரு கோடி பேர் இப்போ உறுப்பினர் சேர்த்த உடனே, ஏற்கனவே ஒரு கோடி பேர் உங்கள்கிட்ட இருக்கிறாங்க, ரெண்டு கோடி பேர் இருக்காங்க. இப்ப நீங்க எல்லாம் கூட்டணி சேர்ந்து உங்களோட பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரன், அடேங்க அப்பா டிடிவி தினகரன் அவரு annamalai சொன்னது, நாங்க ஒரு கூட்டணி, இப்ப எங்களோட பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, டிடிவி தினகரன், டிடிவி தினகரன் எவ்வளோ பெரிய கட்சியோட அப்பா சாமி, சும்மா மூணு கோடியில இருந்து நாலு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படியே டிடிவி தினகரன் கட்சியில. இனி எங்களுக்கு என்ன, எங்க பயணம் இனி நல்லா இருக்கணும். ஒண்ணு சொல்லிட்டா annamalai ஒண்ணு சொல்றேன், திராவிட கட்சிகள் வந்து மூணா பிரிஞ்சுக்குதுன்னு சொன்னல, திராவிட கட்சிகள்லாம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க மிஸ்டர் annamalai. இனி இனி இப்பதான் வந்திருக்க, வந்த உடனே என் ஸ்டைல்ல ஒண்ணு பேச விரும்பல, அப்புறம் வச்சுக்கலாம் கச்சேரி ரெண்டு மூணு நாள் போட்டோம், உன் வாய் சும்மா இருக்காது, நீ பேச ஆரம்பிப்ப, அப்புறம் நம்மளும் பேசிக்கலாம். அதாவது முதல்ல திரு திராவிட கட்சிகள்னா என்ன, எங்க கொள்கை என்ன தெரியுமா, ஒண்ணு சொல்லிட்டா என்ன, அது முதல்ல தெரிஞ்சுக்கோ. அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ், இவங்க மூன்று கொள்கைகளை கடைபிடிக்கக்கூடியவர்கள் தான் திராவிட கட்சி. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இங்க திராவிட கட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மட்டும்தான் திராவிட கட்சிகள். எனவே நடைபெறுகிற தமிழ்நாட்டில் நடைபெறுகிற அரசு திராவிட மாடல் அரசு. என்ன, தமிழ்நாட்டில் நடைபெறுகிற திராவிட மாடல் அரசு இருக்குல்ல, அது மட்டும்தான் திராவிட கட்சி. தவிர நீ மூணுன்னு சொன்ன அதிமுக, அதுவே திராவிட கட்சி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக இருக்குல்ல, அதுவே திராவிட கட்சி இல்லை. இதுல நீ விஜயை கொண்டு வந்து உள்ள நுழைக்கிற திராவிட கட்சின்னு, திமுக அது அப்படியே ஜெராக்ஸ் போட்டு அந்த ஆள் பேசிட்டான்.
ஒன்றிய அரசு, திமுகனுடைய கொள்கைகள், அது அப்படியே சராசரி. நீங்க போ, நீங்க சொல்றதா நான் அந்த பேசுறாரு, விஜய் பேசுற அப்படி. நீங்க என்ன சொன்னீங்க? நீ நீ சொல்லிதானே கட்சி ஆரம்பிச்சுக்கிறான். நீ திமுக கொள்கை என்னவோ அதை மட்டும் பேசு, திமுக சித்தாந்தம் என்ன இருக்குதோ அதை மட்டும் பேசு. அப்படியே திமுக கொள்கைகளை அப்படியே காப்பி அடிச்சு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டா அந்த திமுக கொள்கை திமுக என்னவோ அது அப்படியே அது திராவிட கட்சியா? விஜய்க்கு அவன் நீங்க அவ்வளவு லட்சம் அத்தனை பேர் நீங்க கூட்டினீங்களே, கூட்டத்துல ஐம்பதாயிரம் பேர் தான் ஓட்டுக்கு. அந்த ஐம்பதாயிரம் பேர்ல எத்தனை ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு விஜய்க்கு வந்தா பெரிய விஷயம். ஒரு பெரிய கூட்டத்தை விஜய்க்கு கூட்டிட்டோன்றது bjp நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க. ஏதோ ஒரு இது சம்பந்தம் இல்லாத மாதிரி விஜயை பாராட்டுற மாதிரி ஆஹா ஓஹோன்னு பாராட்டுற. என்ன விஜய்க்கு கூட்டம் கூட்டிச்சு பச்சா பெரிய கூட்டம் கூட்டிச்சு. நானு இந்த அண்ணாமலையினுடைய செய்தியில பேசும்போதே ஒரு செய்தி நான் நான் ஒண்ணு சொல்றேன். விஜய்க்கு கொண்ட கூட்டத்தை வச்சு annamalai சந்தோஷமா இருக்கிறேன்னா நீங்க எல்லாம் சொல்லிதான் திமுகவை அழிக்கிறதான். விஜயை வச்சு விஜயை வச்சு திமுகவை அழிக்கிறது தான். திமுகவை எவனாலையும் அழிக்க முடியாது. திமுகவை அழிக்கிறதுக்கு இன்னொருத்தன் பிறந்து வரணும். திமுக எவனாலும் அழிக்க முடியாது. திமுகவை அழிக்கிறதுக்கு இன்னொருத்த பிறந்து வரணும். அவ்வளவு கூட்டம் கூடிச்சு. நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. அவன் பைத்தியக்காரனா இருந்தா கூட அந்த சீமான் ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னான். அந்த சீமான் சாமான் இப்போ நடிகையில ஒரு முன்னணி நடிகையா இருக்கிறது யாருன்னு கேட்டா Nayanthara, lady super star Nayanthara. Nayanthara ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு மாநாடு ஒண்ணு போட்டோம். விஜய்க்கு கொண்ட கூட்டம் மாதிரி ரெண்டு கூட்டம் கூடும் கூடும், எல்லாம் வருவாங்க பாப்பாங்க. அதுல பத்தாயிரம் பேர் நயன்தாரா ஓட்டு போட மாட்டான், ஆனா கூட்டம் கூடும். ஒரு இன்னும் கீழே நயன்தாராவது இப்ப அவங்க ஃபீல்ட்ல இருக்கிற ஒரு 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 ஸ்டார் கிரேட்ல இருக்கிறாங்க, அவங்கள விடு. இப்ப இந்த இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்ல, இந்த சினிமால ஐட்டம் டான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. யாரும் என்ன தப்பா நினைக்க கூடாது, நான் யாரும் எங்க ஐட்டம் நான் இங்க சொல்ல வரல, அப்படி சொல்றது தப்பு. சொல்றவங்களும் சொல்லலாம். அந்த சினிமால ஐட்டம் டான்ஸ்ல அந்த ஐட்டம் டான்ஸ்ல ஆடக்கூடிய ஐட்டம் டான்ஸ் நடிகைகள்னு சொல்லுவாங்க. அதனால அவங்கள நம்ம அந்த அந்த கெட்ட வார்த்தை ஐட்டத்துல நான் சொல்ல வரல. சினிமால ஐட்டம் டான்ஸ்னு ஒண்ணு உண்டு. அதாவது அந்த காலத்துல டிஸ்கோ சாந்தி, அனுராதா, ஜெயமாலினி இவங்கெல்லாம் ஆடுவாங்க இல்ல. இந்தியில ஹெலன் ஒரு நடிகை, அது வந்து வந்து கேபரா டான்ஸ் மாதிரி ஒரு அரைகுறை ஆடையோடு ஆடுவாங்க அந்த காலத்துல. அது ஒரு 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 படம்னு சொன்னா எம்ஜிஆர் காலத்துல இருந்து சிவாஜி கணேசன் காலத்துல இருந்து அப்படி அந்த மாதிரி ஒரு பாட்டு ஒன்று வரும். ஆடலுடன் பாட ரசிப்பதை தான் சுகம் சுகம்னு ஒரு பாட்டுல எம்ஜிஆர் பாட்டு ஆடுவார பாருங்க. அதுக்கு பேரு இப்ப என்னன்னு கேட்டா ஐட்டம் டான்ஸ். இந்த ஐட்டம் டான்ஸ்ல ஆடக்கூடிய நடிகைகள்லாம் இருக்காங்க இல்ல, அதுல ஒரு நாலஞ்சு நடிகைங்க. என்ன அதுல ஒரு நான் நான் நடிகைங்க பேரை கூட சொல்லிடுவேன், அப்புறமா அவங்க என்ன சொல்லிட்டான்னு ஐட்டம் சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஐட்டம் டான்ஸ் ஆடக்கூடிய நடிகைகள் ஒரு அஞ்சு நடிகைகள், யார் பேர் குறிப்பிடாம சொல்றேன். அந்த ஐட்டம் டான்ஸ்ல ஆடக்கூடிய ஐட்டம் டான்ஸ் நடிகைகள் ஒரு அஞ்சு பேர் ஒரு மாநாடு போட்டாங்கன்னா விஜய்க்கு கொண்ட கூட்டமா ரெண்டு மடம் கூட்டம் போடும்.
அப்ப ஐட்டம் டான்ஸ் நடிகைகளுக்கு கூடுற கூட்டத்தை விட கம்மி கூட்டம் தான் இன்னைக்கு நீங்க ஒரு ஐட்டமா இன்னைக்கு அரசியலுக்கு கொண்டு வந்திருக்கிற விஜய் மாநாடு கூடின கூட்டம். இது யாருக்கு சொல்றேன்னு கேட்டா தம்பி annamalaiக்கு சொல்றேன். யாருக்கு சொல்றேன்னு கேட்டா இதை நான் தம்பி annamalaiக்கு சொல்றேன். சோ இந்த நாடகம், இந்த இந்த டிராமா போடுறது என்ன, இதெல்லாம் வேணாம் நாயினா. போனேன் லண்டனுக்கு மூணு மாசம் போனேன், கட்சி ஆரம்பிக்க சொல்ல அவன் ஆரம்பிச்சுட்டான். அதை போய் நீ திராவிட கட்சின்னு எடுத்துன்னு போய் சேர்க்கிற, எங்க இந்த திராவிட கட்சி, எங்க திராவிட கொள்கைகள் இருக்குது, எங்க திராவிட கட்சிகள் ஓட்டு மூணா பிரியுது, எங்க திராவிட கட்சிகள் ஓட்டு மூணா பிரியுது? திமுக கூட்டணி தான் திராவிட கட்சி, அண்ணா திமுகவே திராவிட கட்சி கிடையாது. அப்புறமா எங்க உனக்கு விஜய் வந்து நொட்டுறது? அந்த சீமானுடைய ஓட்டு ஒரு எழுபது பர்சன்ட் விஜய்க்கு வரும். சீமான் ஏதோ ஆறு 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 சதவீதமோ ஏழு சதவீதமோ எட்டு சதவீதமோ சொல்றாங்க. என் கணக்கு அது ஆறு சதவீதம். அதுல ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்துடும். இந்த முறை ஏற்கனவே இப்ப நீங்க முன்ன bjpல வாங்குவீங்க இல்ல, எல்முருகன் முன்ன மத்திய அமைச்சர் திரு எல்முருகன் வாங்கினாரு நோட்டா கீழே. அந்த கண்டிஷன் இப்ப தமிழ்நாட்டுல சீமான் வந்தாச்சு, நோட்டாக்கு கீழே வந்தாச்சு. என்ன சொல்றது, அந்த ஓட்டு விஜய்க்கு வந்துருக்கு. டோட்டலா எடுத்துக்கினா ஒரு நாலு சதவீதத்துல இருந்து அஞ்சு சதவீதம் விஜய்க்கு ஓட்டு. நீங்க bjp உள்ள கஷ்டப்பட்டு அவனை கட்சி ஆரம்பிக்க வச்சு நீ லண்டன்ல போய் இருந்து இப்போ ஆஹா ஓஹோன்னு இவரை நீ வந்து பாராட்டுற. சோ திமுக திமுகவா தான் இருக்குது, திமுக திமுகவா தான் இருக்குது அன்றதை மட்டும் தம்பி annamalaiக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நீ வந்த உடனே எங்கடா முதலமைச்சரை குறை சொல்லலன்னு பார்த்தேன். உன்னை நீ எப்பவுமே எடுத்து யாரை எடுத்துக்குவ? அவரு மின்சாரத்துறை அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி எடுத்துக்குவ. அவர் வச்சுன்னு கொண்டாடுறாரு, அவர் பயில தான் வந்திருக்கிறாரு, அவர் பயில தான் வந்திருக்கிறாரு. நீ annamalai என்ன பண்ண? செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணது யார் சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்க செந்தில் பாலாஜி? மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் செந்தில், நான் நான் யாராலையும் நான் பலன் அடையல. ஒண்ணு சொல்லிட்டா, நான் யாராலையும் நான் பலன் அடையல. என் கட்சியினுடைய அமைச்சர், என் தளபதி அமைச்சர் இருக்காரு. நான் நல்ல மனுஷன் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி நல்ல மனுஷன், அதனால பேசலாம். செந்தில் பாலாஜி நல்ல மனுஷன், அதனால பேசலாம். செந்தில் பாலாஜி வந்து என்ன பெரிய தியாகியா, மகாத்மா காந்தியா? செந்தில் பாலாஜி வருகைக்காகவே அமைச்சரவை மாற்றத்தை நிறுத்தி வச்சிருந்தாரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின். நீ பேசுறிய, செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணது ஏன் அரெஸ்ட் பண்ண? அவர் மந்திரியா இருந்தாரு, அதுல எதனா ஊழல் பண்ணாரா? பழைய கேஸை புரட்டி அதுல அரெஸ்ட் பண்ண. அரெஸ்ட் என்ன என்னத்துக்கு அரெஸ்ட் பண்ணீங்க நீங்க bjp? உன்னை கேட்கறேன், என்னத்துக்கு அரெஸ்ட் பண்ண? ஜெயில வச்சு செந்தில் பாலாஜிட்ட என்ன நீங்க டார்ச்சர் கொடுத்தீங்க? திமுக பத்தி நாங்க சொல்றதெல்லாம் சொல்லு, முதலமைச்சரை குறித்து நாங்க சொல்றதெல்லாம் சொல்லு, திராவிட மாடல் அரசியல் இந்த இதெல்லாம் நடக்குது நாங்க சொல்றதெல்லாம் சொல்லு, சொல்லிட்டு நீ bjpக்கு வந்துருவோம், கட்சியை காட்டி கொடுத்துட்டு முதலமைச்சரை காட்டி கொடுத்துட்டு நீ bjpக்கு வந்துரு.
உனக்கு என்ன வேணாலும் கொடுக்குறேன்னு ஒரு வருஷத்துக்கு மேல அவரை உள்ள வச்சு பிளாக்மெயில் பண்ணீங்க. நான் என் கடைசியா வந்துற இடம் திமுக, தளபதிக்கே நான் விசுவாசமா இருப்பேன், உயிரே போனாலும் போடான் போடான்னு சொல்லி அவர் இருந்தாரு. தளபதி தானே. கடைசியில கோர்ட்ல பயில் கொடுத்து வெளியே வந்துட்டாரு. அதனால உனக்கு பொறுத்துக்க முடியல. இப்ப செந்தில் பாலாஜி என்ன பெரிய மகாத்மா காந்தியான்ற, உன் bjp கட்சி எல்லாம் பெரிய மகாத்மா காந்தியா? நீ யாரு முதல்ல? இப்ப நீ என்னத்துக்கு லண்டனுக்கு போன? அவர் மகாத்மா காந்தியான்னு செந்தில் பாலாஜியா கேக்குற இல்ல. இப்ப நீ லண்டனுக்கு போனா annamalai கட்சி ஆரம்பிக்கும் போது இங்க இருக்கக்கூடாது, நான் லண்டனுக்கு போயிட்டேன். லண்டனுக்கு போ, இன்னொரு பர்பஸ் நீ லண்டன் போய் வாட்டின என்ன பண்ண? லண்டன்ல போய் நீ படிச்சியா? லண்டன்ல போய் நீ படிச்ச என்ன படிச்ச? நீ என்னன்னோ சொல்ற. ஆருத்ரா பைனான்ஸ்ல நடந்த மிகப்பெரிய ஊழல்ல உனக்கு வந்த ஷேர் எடுத்து அங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்த. மோர் நியர்லி டோட்டலா நீ சம்பாரிச்ச பணம் பலாயிரம் கோடியில ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நீ போய் லண்டன்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கிற. எல்லாம் வெளியே வரும். நான் அவரை போய் மகாத்மா காந்தியா, நீ மகாத்மா காந்தியா தம்பி? தம்பி நீ மகாத்மா காந்தியா? நீ லண்டனுக்கு போனாராம், இவர் படிச்சுட்டு வந்துட்டாராம், விஜய் கட்சி ஆரம்பிச்சு வந்துட்டான், இவர் இப்படி பேசினாராம், அவர் அது இப்படியா, இவர் மகாத்மா காந்தியா? டே எல்லாமே ஃப்ராடு பசங்க தானடா bjp. நீங்க பண்ற அரசியலே ஃப்ராட் அரசியல் தானடா. ஒரு உங்க கட்சி செல்ஃப் எடுக்க முடியல. அதிமுக கொண்டு வந்து எங்கள்கிட்ட மோத விட்டு அரசியல் பண்ண வைக்கலாமான்னு பார்த்த, அது முடியல. என்ன சொல்றது, இப்போ இப்போ உங்களுக்கு யாருமே கிடைக்காம இப்போ இந்த ஒரு ஒரு பத்து நாளா யாரு வச்சு அரசியல் பண்ணினுக்கிறேன்னு கேட்டா தமிழ்நாடு அரசியல்ல ஃபியூஸ் போன பல்பு பாட்டாளி மக்கள் கட்சி. என்ன பாட்டாளி மக்கள் கட்சி? அந்த எண்பத்தி ஆறு வயசு கிழவன், இந்த வயசுலயும் பொட்டி வாங்கினுக்கிற ராமதாஸ், ராமதாஸ் விட்டு அறிக்கை கொடுக்குற. உன்னை வந்து அவங்க சந்திச்சாங்களா? அவங்க நீ சொல்ற ஆளே உனக்கு வேண்டிப்பட்ட ஆளு, அவங்களோட திமுக தொடர்புல இருக்குதுன்னு அந்த கிழவனை விட்டு அறிக்கை கூட சொல்லி, அதுக்கு அடுத்து அவரு புள்ள அந்த பொட்டி மணியை விட்டு அவர் அறிக்கை விட சொல்லி திமுக பேரை டேமேஜ் பண்றதுக்கு. அவனுங்கெல்லாம் ஒரு மயிர் கூட கிடையாது எங்களுக்கு முன்னால, எங்க திமுக முன்னால. புரியுதா? இது எல்லாமே உங்களுடைய சித்து சித்து சித்தாட்டண்டா, உங்களுடைய சித்து bjp ஆர்எஸ்எஸ் உடைய சித்து. இந்த பக்கம் ஒரு பக்கம் ராமதாஸ் அன்புமணியை தூண்டி விட்டு அது கூட வேலைக்கு வேலை தெரிஞ்சு போச்சு இல்ல, ஃபியூஸ் போச்சு, அது கூட முடிஞ்சு போச்சு கதை. இப்ப விஜயை கொண்டு வந்து கடைசியா நிக்க வைக்கிறேன், விஜய் வச்சு எதனா பண்ணலாமான்னு. இதையும் திமுக சந்திக்கும். அண்ணா உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரா இருக்காரு, பார்க்கலாம் எதிர்காலத்துல எப்படி இருக்கும்னா. அவரோட அசூர வளர்ச்சின்னு சொன்னா தேர்தலில் நின்னாரு annamalai, நீ தேர்தலில் நின்று தோத்துட்ட, என்ன எம்எல்ஏ தோத்த, எம்பி தோத்த. மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தேர்தலில் நின்னாரு, எம்எல்ஏவை ஜெயிச்சாரு, அமைச்சர் ஆனாரு, அவருடைய அமைச்சர் துறையில சாதிச்சாரு. இன்னைக்கு துணை முதலமைச்சரா இருக்காரு. இன்னைக்கு பம்பரம் போல் சுறுசுறுப்பாக செயல்படுறாரு. சென்னை முழுதும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தலைவர் தளபதி அமைச்சரோடு மேயரோடு அந்த வெள்ளத்துல வந்து பாதிக்கப்பட்ட மக்களை போய் எந்த ஒரு வகையான பாதிப்பு மக்கள் சென்னை மக்கள் நிம்மதியா இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அங்க அவரு இருக்காரு. இந்த பக்கம் விழுப்புரம், திண்டிவனம், மரக்காணம் பகுதியில அதிகமான மழை பெஞ்சிருக்குது. அந்த ஏரியா ரவுண்ட்ஸ்க்கு துணை முதலமைச்சர் போயிருக்காரு. எனவே நாங்க மக்கள் பணியாற்றுறோம். ஒரு எதிர்ப்பு கூட சென்னையில இந்த மழை வரும்போது இல்லை.
இதெல்லாம் annamalai நீ இப்பதான் வந்து இறங்கியிருக்கிற, ஒரு நாள் ஃபிளைட்டு தாமதமாய் வந்து இறங்கியிருக்கிற, சரி வந்திருக்கிற வா. ஏன்னா நிறைய பேச annamalai. ஏன்னா எச் ராஜா அதை ஒன்றும் செல்ஃப் எடுக்கல. எங்க அக்கா தமிழிசை அதை டல்லா போயிடுச்சு. பத்திரிகையாளர்கள் தான் என்கிட்ட சொல்லுவாங்க, நிறைய பேர் என்கிட்ட நைட்ல போன்ல பேசுவாங்க. பத்திரிகையாளர், ஊடக நிருபர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாம் என்கிட்ட பேசுவாங்க, நைட்ல பேசுவாங்க. ஒன்னும் இன்ட்ரெஸ்டே இல்லை என்ன bjp சைட்ல. annamalai எப்ப நான் நானே சொன்னேன், நானே நிறைய பேர்கிட்ட சொன்னேன், தம்பி இல்லையே, தம்பி இல்லையே, எங்க போனார் தம்பி? உண்மையிலே ஆஹ் தமிழகமே தவித்ததுன்னு சொன்னதுல என்ன மாதிரி யூடியூபர்ஸ் தவித்துடணும் இல்லாம. ஏன்னா நீ எதனா ஒரு லூஸ் தனமா ஒண்ணு பேசுவோம், அண்ணா அண்ணா அண்ணான்னு. நீ எதனா ஒண்ணு பேசுறதுக்கு நாங்க உனக்கு பதில் கொடுக்கறதுக்கு என்ன பாவம் யூடியூப் சேனல் நடத்துறவங்களுக்கெல்லாம் நல்ல வியூவர்ஸ், நல்ல கண்டென்ட். இப்ப கண்டென்ட்டே இல்லாம இருந்துச்சு. இப்ப எனக்கு இத்தனை நாள் கண்டென்ட் யாருன்னு கேட்டா பாட்டாளி மக்கள் கட்சி தான். அது ஒரு கண்ட்ரி ப்ரூட்ஸ் அவங்க. According to me, P M K politics is country brute politics. ஒரு ஒரு நான் ஒரு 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 பிஎம்கே பத்தி நான் பேசும்போது அவன் கட்சிக்காரன் அவங்க அத்தா அவங்க அம்மா, ஏன்னா அவன் அவன் அப்படிப்பட்ட ஆள், அவன் அப்படிதான் பேசுவான், குடிகாரன் அது. ஏன்னா சாராயம் காசுறவன் அவன் தானே. அது ரொம்ப ரப்பிஷா இருந்துச்சு. bjp இது பிஎம்கே கூட போய் பாலிடிக்ஸ் பண்ணது ரொம்ப ரப்பிஷா, நாஸ்டியா, ஒரு ஸ்டூப்பிடா, ஒரு ராஸ்கலா, ஒரு இடியட்டா. I should find the words to scold that P M K politics. I should invite the words. Okay, அது ரொம்ப நாஸ்டியா இருந்துச்சு, ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்குல்ல, கலீஜி கப்பு இந்த பாமகவோட அரசியல் பண்ணது. இப்ப நீ வந்திருக்க இல்ல, நான் ஒன்னும் அப்படி சொல்ல மாட்டேன், ஒன்னும் அப்படி சொல்ல மாட்டேன். Because I am வாட்சிங் you from Bangalore. We both are from Bangalore. Annamalai, we both are from Bangalore. I born and brought up in Bangalore. You was in Bangalore few years, I think nearly nine years. You came from Karur, but I born and brought up in Bangalore. Okay. You know about me very well. I know about you very well. When you are in Bangalore as a S P, so I know your politics. I know about you all very well. What type of person you, how you will act. You are a very good actor than Shivaji Ganesan and Kamal Haasan in politics. So start your acting. For every action, there is an equal and opposite reaction. I'm ready to answer for your all press meet. அதனால் annamalai நல்லா நடிச்ச நைனா ஏர்போர்ட்ல விஜய் விஷயத்தை பத்தி விஜய் கட்சி ஆரம்பிக்க வச்சுட்ட வச்சுட்டீங்க, பார்ப்போம். அப்புறம் இந்த திராவிட கட்சிகள் ஒன்று மூணா பிரிஞ்சிச்சுன்ற பாரு, அந்த டுபாவூர் பேச்சால இவன் கூட பேசக்கூடாது. எங்க வாக்கு வங்கி எங்க வாக்கு வங்கி அப்படியே இருக்கு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரொம்ப பரபரப்பா சுறுசுறுப்பா இருக்கும்ன்ற. அதாவது இரண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன, நீ bjp, அந்த பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரன், அவர் ஏன் விட்ட பாவம், ஓபிஎஸ் அவருக்கு ஒன்று சேர்த்துக்க பாவம். அந்த மனுஷன் எங்க போவாரு? அவர் பலாப்பழத்தில் நின்னாரு. ஸோ அவர் ஓபிஎஸ், அப்புறம் இந்த சின்ன சின்ன லெட்டர் பேட் கட்சிங்கெல்லாம் இருக்குது இல்லை, அது ஒண்ணு என்ன இதை வச்சுக்கோ. ஏடிஎம்கே, தேமுதிக, ஆச்சா பெரிய கூட்டணி திமுக கூட்டணி, அது ஒண்ணுதான் திராவிட கட்சி, அதுதான் திராவிட கூட்டணி. திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை, காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தமிழர் வாழ்வுரிமை கட்சி, கொங்கு நாடு மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அண்ணன் ஜவஹர்லா அவர்களுடைய இயக்கம், இன்னும் பல இயக்கங்கள். இரண்டாயிரத்தி போன இந்த சட்டமன்ற தேர்தலையும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்க கூட்டணி எப்படி இருந்துச்சோ அந்த கூட்டணி செதறாம அப்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை சந்திக்கும். அண்ணன் திருமாவளவன் எப்படியாவது டிஸ்டர்ப் பண்ணலான்னு பார்த்தீங்க. சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு சிறந்த தலைவன் அவர். நான் என்றைக்கும் தளபதிக்கு உற்ற தோழனாக இருப்பேன் என்று இந்த கூட்டணி உறுதியாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வா, என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வா, அது வரலைக்கும் சமூக வலைத்தள என்னுடைய பணிகள் தீவிரமா இருக்கும். அதனால அண்ணாமலைனுடைய இந்த திராவிட கட்சி ரோட்டு மூணா பிரியுதுன்னு சொல்றது என்ன, நீ விஜய கட்சி ஆரம்பிச்சுட்டு விஜய புகழ்ந்து பேசுற மாதிரி பேசிட்டு உன்னுடைய சீனு என்ன பார்க்கலாம், பார்ப்போம். இப்ப எப்படி எச் ராஜா என்ன பொறுப்பு? அச்சா, நான் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் அண்ணாமலைக்கு, தயவு செஞ்சு மிஸ்ஸஸ் யூனிவர்ஸ் எங்க அக்கா தமிழிசை மட்டும் அந்த டிவியில பேட்டி கொடுக்கறதெல்லாம் அனுப்பாதப்பா. பசங்க செல்போன்ல பார்த்து பயப்படுறாங்க. நீ நீ களத்துக்கு வா, சந்திப்போம். வணக்கம். குடியாத்து குமரன்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய.